Hi friends, welcome to MM sarees. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தமிழ் நியூ இயருங்க. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இன்றைக்கி நம்ம போட போகிற ஒரு சூப்பரான கலெக்ஷன் கல்யாணி காட்டன் ட்ரெடிஷ்னலான லுக்கில் செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ கலெக்ஷன் வந்திருக்கு. அண்ட் கலர்ஸ் மல்டிபிள்ஸ் எல்லாமே அவைலபிள் தான். நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் ஹேண்ட்லூம் கலெக்ஷன் தான் இது. semi kalyani cotton சாரீங்க, சூப்பராக இருக்குங்க. சாரீக்கு வந்துட்டு இந்த மாதிரி டபுள் சைடுமே உங்களுக்கு மேங்கோ டிசைனில் பார்டர் கொடுத்துருவாங்க. ஃபுல் ஹெவி ஜரி ஒர்க் தான் உங்களுக்கு. அண்ட் அதில் வந்து பீகாக் டிசைன் போட்டிருக்கு உங்களுக்கு. சாரியில் பீகாக் டிசைன் போட்டிருக்கு. டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. அண்ட் சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வீவிங். இது வந்து ஜரி ஒர்க்கு, த்ரெட் ஒர்க் கிடையாது, பிரிண்ட் ஒர்க் கிடையாது, ஜரி வீவிங். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும் உங்களுக்கு, ஜரி புட்டாஸ் வந்துடும். ஆனால் இந்த சாரீக்கு வந்துட்டு உங்களுக்கு பல்லு, இது வந்து சாரீக்கு வரக்கூடிய பல்லு சீர்முந்தி தான். ஹேண்ட்லூம் கலெக்ஷன் தாங்க இது. சாரியோட ஃபுல் வியூ நல்லா ஒரு மடிசார் புடவை கட்டுறதுக்கெலாம் உங்களுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனாக இருக்கும். அந்த அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி, பியூட்டிஃபுல்லான ப்ரீமியம் குவாலிட்டி, டேரெக்டாக மேனுஃபேக்சர் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். செம்ம சூப்பரான சாரீ உங்களுக்கு. இங்கே ஜரி பார்டர் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸ்மால் சைஸ் பார்டர் தான் உங்களுக்கு உருவம் இருக்குது. அண்ட் வித்தவுட் ப்ளவுஸ் தான். கல்யாணி காட்டனில் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது, வித்தவுட் ப்ளவுஸ் தான். ஃபைவ் அண்ட் ஆஃப் மீட்டர்ஸ் இருக்கும் சாரீ லென்த் வந்துட்டு தாராளமாக அஞ்சரை டு அஞ்சே முக்கால் வரைக்கும் வ இருக்கும். சூப்பரான சாரீ, கண்டிப்பாக அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்கும். அஞ்சரை டு அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்கும். பியூட்டிஃபுல் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பரான saree and colours and designs also உங்களுக்கு. இதில் வந்து நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம், கஞ்சி போடணும் அவசியம் கூட இல்லை, நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பர்வாக இருக்குது saree. Pure handloom cotton saree, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலர். நீங்கள் இந்த சாரியை வந்துட்டு வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் ரிசீவ் பண்ணும்போது சூப்பர்வாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் இதில் வரக்கூடிய கலெக்ஷன் வரக்கூடிய டூயல் ஷேட், டபுள் ஷேடில் தான் வரும் கலர் எல்லாமே உங்களுக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடில் தான் இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா சாரியுமே டபுள் ஷேடில் வரும். சூப்பர்வாக இருக்குங்க. வித்தவுட் ப்ளவுஸுங்க. சூப்பரான ஜரி பார்டரோட உங்களுக்கு பியோர் ஹேண்ட்லூம் கலெக்ஷன் தான் இது. semi kalyani cotton saree, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வித்தவுட் ப்ளவுஸ். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு ஜஸ்ட் சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான், ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். அறுநூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க ஷிப்பிங் ஃப்ரீயோட. பியூட்டிஃபுல்லான சாரீ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிள் நம்மக்கிட்ட, கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்தலாம் டபுள் ஷேடில் வரும் உங்களுக்கு. எல்லா கலருமே சூப்பர்வாக இருக்குங்க. மல்டிபிள்ஸ் இருக்குது ஓரளவுக்கு, பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ப்ளூ, இது வந்து பிகாக் ப்ளூவோட சேர்ந்ததாக தான் இருக்கும். ஒரு டபுள் ஷேடு தான் நம்ம சொன்ன மாதிரி. இது டூயல் ஷேடு, சூப்பர்வாக இருக்குது. அண்ட் ப்ளூ அண்ட் ப்ளூவில் செம்ம மாசாக இருக்குது. இது வந்து பல்லு உங்களுக்கு.
சாரோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் கலர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. வீடியோவில் கூட கலர் கரெக்டாக டார்க் ஷேட் தெரியல உங்களுக்கு, பட் டார்க்கான ஒரு பியூட்டிஃபுல்லான கலருங்க இது. செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. பீகாக் டிசைன் போட்டிருக்கு. கண்டிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். ஜரி பார்டரோட உங்களுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குது சாரீ. பியூட்டிஃபுல் சாரீ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிள் நம்மக்கிட்ட, கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. டூயல் ஷேடில் இந்த கலர் இன்னும் டார்க் ஷேடு தான், வீடியோவில் லைட் ஷேடாக தெரியுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் க்ரீன் கலர். இது ரெட்டு கிடையாதுங்க, பிங்க்கு, நல்ல மெஜந்தா பிங்க்கு. ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு மேங்கோ புட்டோஸ் போட்டு சூப்பர்வாக இருக்குது. சிக்ஸ் எயிட்டிக்கு, அதாவது நிறைய உங்களுக்கு கல்யாணி காட்டனோட ப்ரைஸ் குறைஞ்ச தௌசண்ட் மேலே தான் வரும். இது வந்து without blouse and semi Kalyani cotton தான். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு ஜரி புட்டாஸ், இந்த மாதிரி ஜரி புட்டாஸ் வந்துறதுனால இந்த ப்ரைஸுக்கு வருது உங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸ். இந்த ப்ரைஸுக்குன்னு எங்கேயுமே கிடைக்காது இந்த கலெக்ஷன்ஸ். சூப்பர்வாக இருக்குது. டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. அண்ட் ஆஸ் யூஷுவல் பல்லு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு வந்துடுது. சூப்பராக இருக்கும், செம க்யூட்டாக இருக்குது சாரீ. ஜஸ்ட் வந்துட்டு அறுநூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. செம்ம பியூட்டிஃபுல் கலெக்ஷன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. கலர்ஸும் சாரி, டிசைன்ஸும் சாரி, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா சாரியுமே செம்ம க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மீனாட்சி பச்சை, நல்ல ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கலர், ஒரு மாதிரி காப்பர் கலர் மாதிரி, அதில் வந்துட்டு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. நல்ல டார்க் க்ரீன் தான், மீனாட்சி பச்சை சூப்பர்வாக இருக்குது. பல்லு கரெக்டான க்ரீன், நல்ல ஒரு க்ரீன் கலரில் சூப்பர்வாக இருக்குது. மேங்கோ புட்டோஸ், அதில் வந்துட்டு உங்களுக்கு பிகாக் டிசைன் போட்டிருக்கு. செம்ம பியூட்டிஃபுல் சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. Six eighty only shipping free. Next பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ். ஆஷ் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஷ் வித் இது பிளாக் கிடையாதுங்க, ப்ரௌன், டார்க் ப்ரௌன் ஷேடு. அதில் வந்துட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. Not black colour, brown colour. இந்த ஆஷ் கலர் கூட உங்களுக்கு வீடியோவில் ஆஷ் மாதிரி தெரியுது, பட் இது வந்து டபுள் ஷேட், ஒரு பர்பிள் கலர் தான் ஆஷ் மாதிரி இருக்கும். டபுள் ஷேட் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் சாரியோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. சூப்பராக இருக்குது. லைட் வெயிட்டாக தான் இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், ஸ்டார்ச் போட வேண்டிய நீடட் இருக்காது. சூப்பராக இருக்கும். Semi Kalyani cotton saree.
Next பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான மெஹந்தி க்ரீன். மெஹந்தி க்ரீன் பார்த்தீங்கன்னா மெஹந்தி க்ரீன்னு அதில் வந்து ஒரு ரெட்டு கலந்த மாதிரி சூப்பராக இருக்கும். மெஹந்தி கலரில் டபுள் ஷேடில் இருக்கும். அதில் வந்துட்டு உங்களுக்கு அழகான ஒரு பிங்கிஷ் ரெட்டு மாதிரி சூப்பராக இருக்குது சாரி. செம்ம க்யூட்டாக இருக்குங்க. எல்லா சாரிக்குமே இந்த மாதிரி தான் பல்லு வந்துடும். எல்லாமே ஜரி புட்டாஸோடு வந்துடுது உங்களுக்கு. சூப்பர்வாக இருக்குது சாரி. செம்ம பியூட்டிஃபுல் சாரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரமா க்ரீன். டபுள் ஷேடு தான் எல்லாமே. பர்டிகுலராக உங்களுக்கு இந்த கலர் தான் என்னால் மென்ஷன் பண்ண முடியல. எல்லாமே டூயல் ஷேடில் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு லாவெண்டர் கலந்த பர்பிள் கலர் மாதிரி பார்டர் வந்துடும். செம்மையான சாரீ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க friends. Beautiful collection, festival collection தான் இது. உங்களுக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சூப்பரான ஒரு சாரீஸ் தான். ட்ரெடிஷ்னல் வேர் தான், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு Sneha green. Sneha green with pink, light pink shade. சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது சார். எல்லா கலர்ஸுமே மல்டிபிள்ஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்குள்ள நீங்கள் புக் பண்ணால் எத்தனை சாரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வித்தவுட் ப்ளவுஸ் தான். கண்டிப்பாக அஞ்சரை மீட்டருக்கு மேலே தான் இருக்கும் சாரியோட லென்த்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for your love and support friends.